அன்பான ஐயாவின் பிள்ளைகளே, மெய் அன்பு சான்றோர்களே, அன்று தட்சிணா பூமியிலே பெண்களுடைய நிலைமை இப்படி இருந்தது என்று ஐயா சொல்கிறார். கணவன் துயில கை தடவி கால் தடவி தூங்க வைத்தாள் என்று சொல்கிறார். கணவன் தூங்கியதை அறிந்து அதன் பிறகு தூங்குவாள் பெண். இன்று அப்படி இருக்கிறதா? இது கலியுகத்தின் முடிவான காலம். ஐயா வைகுண்ட பரம்பொருள் இந்த உலகத்திற்கு கலிமுடிக்க வருவதற்கான அடையாளத்தை ஐயா சொல்லுகிறார். அன்றிருந்த நிலை வேறு, இன்று இருக்கின்ற நிலை வேறு. சொல்லி பாருங்கள். புருஷன் வாக்குக்கு மறுவார்த்தை பேச மாட்டா பொஞ்சாதி. கணவன் மொழிய களவு மொழி பேசாத துணைவி நிலைமை அன்று. ஒரு வார்த்தை சொன்னா மனைவியானவ வாய்பூத்தி நிற்பாங்களா அந்த காலத்துல? இப்ப அப்படி இருக்கிறதா? புருஷனை தூங்க வைக்குவதற்கு கை கால் தடவி விடுவாளா? காலையிலிருந்து வேலைக்கு போயிட்டு வந்தபடி கை காலெல்லாம் வலியா இருக்குதுமா, கொஞ்ச நேரம் அப்படி சடவாடுறேன், நீ என் கை காலை அமைக்க விடுன்னு சொன்னா எனக்கு இடுப்பு வலிக்குதுங்க, நான் இவ்வளவு நேரம் சமையல் கட்டில கடந்து ஓஞ்சி ஓஞ்சி போனங்க, எனக்கு யார் தடவி விடுறது? நீங்க தடவீங்களா? இந்த நிலை வருது இல்ல. புருஷன் வாக்குக்கு மறுவார்த்தை இல்லாத காலம் அன்னைக்கு இருந்துச்சுன்னு ஐயா சொல்லி இருக்கிறார். இன்னைக்கு நிலைமை மாறி இருக்குதுல்ல. சாற்றியே சொல்லை தவறாமலே ஐயா சொல்லியிருக்கிறாரே. அரசன் துயில ஆராட்டி ஓராட்டி. கணவன் தூங்குகின்ற பொழுது அன்றைய பெண்கள் தாலாட்டு பாடினார்கள். கணவன் தூங்குறதுக்கு தாலாட்டு பாடினா அன்னைக்கு இருந்த அம்மா, இன்னைக்கு இருக்கிற அம்மா குழந்தைங்க தூங்குறதுக்கே தாலாட்டு பாட மாட்டேங்கிறாள. தாலாட்டு பாடுறாங்களா இல்ல தெரியாதா? தெரியல. சில வீட்டுல குழந்தைங்களுக்கு தாலாட்டு பாடுறேன்னா அவ தாலாட்டு போடுறா. என்ன அப்படி பாக்குறீங்க? தாலாட்டு போடுறாங்கன்னு உங்களுக்கு சந்தேகமா இருக்குதா? டேப் ரெக்கார்டர்ல தான் ஒலி நாடாவில் பாட்டை பதிச்சு வச்சு போடுறாங்க. அது கேக்குது, கேட்டுக்கிட்டு தூங்குது. என்ன பாட்டு? கண்ணை துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. இது எந்த சாமி? எந்த சாமிக்கு இவ பாட்டு போடுறா? இந்த சாமி பாட்டை கேட்ட அவன் ஆசாமி ஆயிடுறான்ல. குழந்தைங்க வளர்ச்சியை நல்லா வளர்க்கணும்னு சொன்னா அந்த நிலைமை இன்னைக்கு இருக்கணும் இல்ல? இல்லையே. குழந்தைக்கே தாலாட்டா காணும். இப்போ அது ஒருபடி மேல போயிடுச்சு. தாலாட்டு போடுறதும் இல்ல, தாலாட்டு காட்டுறாங்க. என்ன அப்படி கேக்குறீங்க?
பெத்த தாய் தன்னுடைய சேலையில் தொட்டிலை கட்டி குழந்தையை தூங்க வைக்க வேண்டும். அந்த சேலையில கட்டுகின்ற பொழுது அதுல ஒரு அற்புதம் இருக்கிறது. தாயினுடைய ஸ்பரிச உணர்வுகள், அவளுடைய உடல் தேக வாடை அந்த சேலையில் இருக்கிறது. அதில் தூங்குகின்ற பொழுது அந்த குழந்தையானது நம் தாயின் மடியில் தூங்குகின்றோம் என்ற உணர்வோடு தூங்கும். ஆனால் இன்னைக்கு சேலையே 16 முழம் போச்சு, 14 போச்சு, இன்னைக்கு எத்தனைன்னு தெரியல, அந்த அளவுக்கு ஆகி போச்சு. இந்த சேலையில கட்ட முடியல, எல்லாம் டப்பா தொட்டில் ஆகி போச்சு. டப்பா தொட்டில போட்டு டிவி ஆன் பண்ணி விட்டு தொலைக்காட்சி பெட்டி முன்னால கொண்டு உட்கார வச்சிடற குழந்தைய. அவன் சின்ன வயசுலயே கலர் பார்க்கறான். பச்சை சிகப்பு வெள்ளைன்னு டிவியில மாறி மாறி கலர் வருது. இவன் அந்த வண்ண நிறங்களை உற்று பார்த்து கொண்டிருக்கிறான். தூங்குவதற்கு இல்லை, அன்று உற்று பார்க்கிறவன் தான் அவன் இந்த உலகத்தில் வாழுகின்ற காலம் வரைக்கும் கலரையே பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இந்த நிலை மாறி போச்சு இன்னைக்கு. ஆனால் ஐயா எவ்வளவு உயர்வான இடத்தில் பெண்களை வைத்திருந்தார். தாலாட்டு யாருக்கு? கணவனுக்கு. கணவன் துயில்கின்ற பொழுது தாலாட்டினாளா. கரமானது தடவி, கை தடவி, கால் தடவி நின்றிடுவாள். கணவனை தூங்குகின்ற பொழுது இதையெல்லாம் பணிவிடையாக செய்தாள். துயின்றதறிந்து துஞ்சுவாள் மங்கையரும். இதையும் வந்து சொல்லுகிறார். கணவன் தூங்கிய பின் அந்த அம்மா தூங்குற, அதன் பிறகு அவன் எழும்புவதற்கு முன்பாகவே எழுந்து விடுவாளாம் அன்று. ஆனால் இன்று ஐயா அன்னைக்கு சொன்னது இன்று நடக்குது. உந்தன் பாலம் கூலைக்க உலகில் பெண்ணை வகுத்து விட்டேன், உண்டாக்கி வைப்பதும் நான் உலகில் அழிப்பதும் நான் மகனே. ஏகமதாய் நிறைந்த வரன் இருந்துலகை ஆளுகிறான். கண்ணு மக்காயன் சூத்திரத்தை கண்டறிந்து வாருங்கப்பா. 13 குள்ளிருந்து பாடுகிறேன் சிவகாண்டம். இரவு பகல் வேலை செய்தாலும் ஈசன் வேலை முடியாதப்பா.
உந்தன் பலம் குலைக்க உலகில் பெண்ணை வகுத்து விட்டேன். ஐயா சிவகாண்டத்தில் சொல்றாரு, உன்னுடைய பலத்தை குறைப்பதற்கென்று படைத்திருக்கிறேன். என்ன நடக்குது நாட்டுல? திருமணத்துக்கு முன்னால ஒரு வீர இளைஞன், நான் ஐயாவுடைய சாமிதோப்பு ஊர்ல கூட ஒரு கல்லு கிடக்கிறது. அது கல்லுக்கு பேரு இளவட்ட கல்லா. திருமணமாகாத இளைஞர்கள் அந்த கல்லை தோளிலே தூக்கி அப்படியே மறைத்து போடுவார்கள். அப்படி போட்டா அவன் வீரம் உள்ள இளைஞன். அதன் பிறகு அந்த ஊர்ல போய் சம்பந்தம் பேசலாம். இப்படி பல ஊர்களில் இருக்குது. ஆனா இப்ப அந்த கல்லை தூக்கித்தான் பெண்ணை மணக்க வேண்டும் என்று வைத்திருந்தால் நிறைய பேர்களுக்கு இல்லை திருமணம். அந்த நிலை இன்று இருக்கிறது. அவ்வளவு வீரம் உள்ள இளைஞர்கள் கூட திருமணத்திற்கு பிறகு பாருங்க, ஒரு திருவிழா பந்தல் கட்டினா இளைஞன் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு நிற்கிறான். நான் அதை செய்யறேன், என்ன விட்டு நான் செய்கிறேன் அப்படின்னு உணர்ச்சி பூர்வமா நிற்கிறான். கல்யாணத்துக்கு பிறகு அவனை தேடி பார்த்தாலும் கிடைக்கல. எங்கடா சுந்தரத்தை காணுமே தேடனா அவனை காணும். வீட்டுக்குள்ள போய் அம்மா இருக்கிறானா, வேலைக்கு நேரமாகுமான்னா அந்த அம்மா சொல்லுது, ஓசி வேலையா, ஓசில ஊருக்கு மாரடிக்க போறியா நீ, நான் விட்டுறணுமோன, அவர் இல்ல இல்லைங்கிற புருஷன் எங்க போச்சு? வீட்டுக்குள்ள வைத்துக் கொண்டு எந்த பெண்ணும் கணவனை வீட்டுக்குள் வைத்துக் கொண்டு இல்லை என்று சொல்லக்கூடாது. அது ஒரு அபசகனமான வார்த்தை. கணவன் வீட்டுக்குள் இருக்கின்ற பொழுது வருகின்ற பேர்களிடம் இல்லை என்று சொல்லுவது கிடையாது. அப்படி சொல்லவும் கூடாது. நீங்க ஒண்ணு நினைக்கலாம், 5000 ரூபாய் வட்டிக்கு பணம் வாங்கியிருக்கிறேன், புருஷன் வீட்டுக்குள்ள இருக்கிறான், வந்து கேட்கிறான் ஒருத்த, இல்லைன்னு சொல்லாம இருக்கிறார் உள்ள தூக்கிட்டு போங்கன்னு சொன்னா என்ன ஆகும்னு நீங்க கேட்கறீங்க. ஐயாவுடைய சொல்லுப்படி வாக்குப்படி நடந்து வருவோம் என்று சொன்னால் கடன் வாங்கும் நிலை கூட இருக்காது. அந்த நிலைக்கு நாம் தள்ளப்படவும் மாட்டோம். ஐயா வாக்கு பொய்யா வாக்கு. ஐயா சொல்லியிருக்கிறார், ஏகம் எங்கும் நிறைந்தவரன் இருந்து உலகை ஆளுகிறார். அனைத்தும் அவர், உண்டாக்கி வைத்ததும் அவர், அழிப்பதும் அவர், ஆக்குவதும் அவர், அனைத்தும் அவர். இந்த கலியுகத்தின் ஒப்பற்ற தெய்வமும் அவர். இவ்வளவு பெரிய வாக்குகளை எல்லாம் நமக்கு எடுத்து தந்த பிறகும் இன்னும் நாம் அங்கு இங்கு என்று அலைகிறோமே, மன இதை ஒருமைப்படுத்த முடியாமல் திரைகிறோமே. இது நமக்கெல்லாம் ஒரு வெட்க உணர்வுக்கு ஆளாக்கக்கூடிய சூழ்நிலை என்று உருவாகி இருக்கிறது. ஐயா சொன்னபடி நடந்து வருவோம் என்று சொன்னால் வாழ்க்கை நமக்கு உண்டு. அன்று இருந்த நிலை வேறு, ஆனால் இன்று கலியில் இருக்கும் நிலை வேறு. ஐயா சொல்லிருக்கிறாரு, மயன்ற ஒரு சாமம் மங்கை எழுந்திருந்து முகத்தில் நீரிட்டு நான் முகத்தோனை தொழுது அகத்து தெருமுத்தம் அலங்காரமாய் பெருக்கி பகுத்தாக நித்தம் பாரிப்ப பெண்ணார்கள். தவத்துக்கு அரிய தையல் நல்லார் தங்களுட மனு நீதம் சொல்லி வகுக்க முடியாது. பின்தூங்கி முன் எழுவாள் என்பது போல பெண்கள் சிறப்பை அன்று சொன்னார். அகில திரட்டுல தட்சிணா பூமியிலே பெண்களுடைய நிலைமை இப்படித்தான் இருக்கிறது என்று ஜெயா சொல்லியிருக்கிறார். மயன்று ஒரு சாமம் அங்கு எழுந்திருந்து முகத்தில் நீரிட்டு நான் முகத்தோனையும் தொழுது. கதிரவன் ஒளிப்பதற்கு முன்பாகவே பெண்ணானவள் எழுந்து விடுவாள். இன்னைக்கு நிறைய வீட்டுல எல்லாம் கணவன் தான் தட்டி எழுப்புற நிலைமையில இருக்குது. அதுவும் பக்கத்துல போய் தட்ட முடியல. அம்மா எந்திரிச்சுன்னா காலட்டு ஒரு எத்து, அவ்வளவுதான், முன்னாடி பல்லு ஆடி போகுது. இந்த நிலை இன்னைக்கு மாறிடுச்சு இல்ல. அதுதான் ஐயா சொல்லியிருக்கிறாரு. அன்றைக்கு நிலை வேற, இன்றைக்கு நிலை வேற. ஏன்னா இன்றைக்கு களி முடிகிற காலம், இது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஐயா சொல்லியிருக்கிறார். எந்த பெண்ணாயிருந்தாலும் இந்து பெண்கள், ஐயாவுடைய பெண்கள் எழுந்தவுடன் மாற்று முகத்தவர் கண்களிலே விழிக்க கூடாது. எழுந்தவுடன் அவள் விழிக்க வேண்டிய இடமும் கங்காதேவிதான். ஒரு கை பதத்தில் முழிக்க வேண்டும். ஒரு செம்பு பதம் எடுத்து முகத்தெல்லாம் கழுகி, தண்ணீர் பஞ்சம், குளிப்பதற்கு நேரம் இல்லை, சரி முகத்தை கழுகி நான் முகத்தோனை தொழுது அகத்து தெருமுத்தம் அலங்காரமாக பெருக்கி, இதெல்லாம் சொல்லியிருக்கிறல்ல. அந்த காலத்து அம்மா இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு கணவன் காலையும் தொட்டு கும்பிடுவாங்களாம். இன்னைக்கு யாராவது தொட்டு கும்பிடுறாங்களா? என்னடா இவன் எப்படியோ பெண்ணை மறுபடியும் அடிமைப்படுத்துறான்னு நீங்க நினைக்கிறீங்க. இல்லை, கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் சேவகம் செய்வது வாழ்க்கை. இல்லறத்தை தவம் போல் ஐயா சொல்லியிருக்கிறார். தவம் போல இல்லறத்தை கொண்டு போக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். கணவன் தனக்கு தெய்வமாக அவன் நினைக்க வேண்டும், மனைவியை மனைவி நினைக்க வேண்டும். கணவன் தான் நமக்கு தெய்வம்னு அவன் நினைக்கணும். இப்படி ஐயாவுடைய பிள்ளைகள் இருக்கணும். அப்படி தொட்டு கும்பிட்டாங்கன்னு சொன்னா இன்னைக்கு அப்படி எங்க இருக்குது? ஒரு ஆள் கேட்கிறாரு, என்னையா உங்க வீட்டுல எல்லாம் எல்லாரும் சௌக்கியமா இருக்காங்களா? இருக்காங்கப்பா. எப்படி நல்லா கவனிக்கிறாங்களா? இருக்கிறாங்க. நீ மேட மேடையா சொல்றையா, கணவன் காலை தொட்டு கும்பிடு, கணவன் காலை தொட்டு கும்பிடுன்னு. நாமெல்லாம் தூங்கும் போது என் மனைவி கையும் காலையும் கட்டி போட்டு தான் யா தூங்குறேன். ஏங்க அப்படி தூங்குறீங்கன்னு? பயமா இருக்கியா, பக்கத்துல படுக்க பயமா இருக்கியா, ராத்திரி ராமானமா கல்ல தூக்கி போட்டுறக்கூடாதுன்னு. இந்த மாதிரி நிலையில சில பேர் இருக்கிறாங்க. ஆனால் ஐயாவுடைய பிள்ளைகள் எவ்வளவு பக்குவமாக அன்று வாழ்ந்தார்கள். ஆனால் இன்றைய நிலை என்ன? பச்சை பிள்ளையை ஒக்கரையில் எடுக்க பாம்பாய் நெளிய கண்டேன் சிவனே ஐயா,
ஐயா பாம்பாய் நெளிய கண்டேன் சிவனே ஐயா.
பச்சை பிள்ளையை கரையில் எடுக்க பாம்பாய் நெளிய கண்டேன் சிவனே ஐயா.
ஐயா பாம்பாய் நெளிய கண்டேன் சிவனே ஐயா.
பெத்த குழந்தைய இன்னைக்குள்ள அம்மா ஒக்கரையில எடுக்கிறதுக்கு தயங்குறா. எடுத்தாலும் குழந்தை குழந்தையா இல்ல, பாம்பாய் நெளியுதான். களிமுத்தின காலத்துல இது நடக்குது. பிள்ளைய தூக்கிக்கிட்டு ஒரு விருந்து உபச்சாரம் வீட்டுகளுக்கு இன்னைக்கு அம்மா மாதிரி போறது இல்ல, குழந்தை எடுக்கிறது இல்ல, எடுத்தாலும் இடுப்புல வைக்கிறது இல்ல. கேட்டா குழந்தைய தூக்க கூடாதா, குழந்தைய அது எப்ப பார்த்தாலும் நை நைன்னு நிக்குது. சனியே எங்கடி குழந்தை, அதான் அரை கிளாஸ்ல விட்டுட்டு வந்துட்டேன். எடுக்க மாட்டா. வெளிநாட்டுல எல்லாம் குழந்தைய கொண்டு ஒரு தள்ளு வண்டியில வச்சு உட்கார வச்சுட்டு அங்கிருந்து ஒரு கொக்கியை போட்டு இடுப்புல இழுத்து வச்சுக்கிறது. இந்த அம்மா முன்னாடி போகும், தள்ளு வண்டி பின்னால வர, குழந்தை ஆன்னு சொல்லும், வாயில ஒரு புட்டிப்பாலை தூக்கி வச்சிடுறது. அது வாயில வச்சுக்கிட்டே போகுது. எங்க போகுது பாருங்க. சில வீடுகள் எல்லாம் அம்மா பட்டுக்கிட்டும் கட்டி சைடுல ஒரு கைப்பையும் போட்டு போறாங்க. அவர் தான் தூக்கி வச்சுட்டு போறாரு. குழந்தை எடுக்கிறதுக்கு இன்னைக்கு மனம் இல்லாத நிலை. இது கலிமுற்றிய நிலை. ஐயா வரவுக்கு இது ஒரு முன்னுதாரணம். ஐயா சொன்னது சொல்றாங்களே, எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையில, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதில்லைன்னு ஒரு பாட்டு வரும். பிள்ளைங்கெல்லாம் நல்லவங்க தான், அதை அம்மா வளர்க்கறதுல தான் நல்லதா கெட்டதாங்கிறத முடிவு பண்றது. அம்மாவுடைய சொல்படி அவ நல்லதை போதித்து வளர்த்தால் நல்லதாக இருக்க வேண்டும். இன்று உங்களிடம் இந்த ஒலிநாடா மூலம் அடியேன் சொல்லுவது என்ன? கலி முடிகிற காலம். நம்மப்பன் வைகுண்ட பரம்பொருள் சொன்னதுதான் இந்த உலகத்தில் நடக்கிறது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது ஐயா சிவசிவா சிவசிவா அரகரா அரகரா என்ற அற்புதமான மந்திரத்தை அந்த குழந்தைகளின் நாவிலே செலுத்துங்கள். அவைகள் அதை உணர்த்த வேண்டும், உணர வேண்டும், மற்றவர்களுக்கு அவைகள் உணர்த்த வேண்டும். அந்த நாம மகிமை இந்த உலகமெல்லாம் பரவ வேண்டும். அப்படி பரவினால் கலிமுடிகிற காலத்திலே தர்ம யுகத்திலே நமக்கு வாழ்வு உண்டு. அதைத்தான் ஐயா சொல்லுகிறார். ஐயாவுடைய வாக்கு என் நண்பர்களே, என் அன்பு ஐயாவுடைய சான்றோர்குல கண்மணிகளே, அது பொய்யாத வாக்கு. இந்த உலகம் வித்தியாசமான உலகமாக மாறிக்கொண்டு போகிறது. இது ஐயா சொன்ன வாக்கு. நீசே குலங்களெல்லாம் நெழுநளன பூமியிலே தூசியிட தெண்டம் தொடர்ந்து பீடிப்பார்கள். தானமானோ இல்லையப்பா, சாதி வரம்பு அழியுதடா. சங்க கூட்டம் இல்லையப்பா, சரச கூட்டம் இக்கலியில். நீச குலங்களெல்லாம் நெழுநெழுன்னு பூமியில கெட்ட புத்தி உடையவர்கள் உலகமெல்லாம் கொடிப்படை போல் படர்ந்து இருப்பார்கள். ஒழுக்கத்திலும் வழக்கத்திலும் திறமை மிகுந்தவர்களை புண்படுத்தி புறக்கணிப்பார்கள். இது ஐயா சொன்னது. இன்று உலகம் முழுக்க இந்த பூமியிலே நெழு நெழுன்னு நீச குலங்கள் பறந்து கிடக்கும். இது ஐயா சொன்னாரே. தானமானம் இல்லை அப்பா, சாதி வரம்பு அழியுதடா. இது ஐயா சொல்லுகிறார். இந்த உலகம் இப்படித்தான் இருக்க வேண்டும். யாருக்கு கை கட்டி சேவகம் செய்ய வேண்டும் என்று இருக்கிறோமோ அந்த மனிதர்கள் நீசர்களாக இருப்பார்கள். முதலாளிக்கு பக்குவமான தொழிலாளி இல்லை, நல்ல தொழிலாளிக்கு சரியான முதலாளி இல்லை. இன்றைய உலகம் அப்படி இருக்கிறது. வீரர்களாக இருந்தவர்கள் கோழைகளாக, கோழைகளாக இருந்தவர்கள் வீரர்களாக, அடக்கி ஆள்பவர்கள் எல்லாம் ஆணவக்காரர்களாக, அன்பு உள்ளோர்கள் எல்லாம் அடங்கி கிடக்குகின்ற நிலை இன்று நடக்கிறது. இது ஐயா சொன்னது. பாம்பை கடிக்க வந்த கீரியை சீறி மாறி பாம்பட்டி கொத்த கண்டேன் சிவனே ஐயா.
ஐயா பாம்பட்டி கொத்த கண்டேன் சிவனே ஐயா.
பாம்பை கடிக்க வந்த கீரியை சீறி மாறி
பாம்பை கடிக்க வந்த கீரியை சீறி மாறி
பாம்பட்டி கொத்த கண்டேன் சிவனே ஐயா.
ஐயா பாம்பட்டி கொத்த கண்டேன் சிவனே ஐயா.
பூனை போய் யானையுடன் போர் பொருதி முன்காலால், பூனை போய் யானையுடன் போர் பொருதி முன்காலால் பொத்தி எடுக்க கண்டேன் சிவனே ஐயா.
பூனை போய் யானையுடன் போர் பொருதி முன்காலால் ஐயா பொத்தி எடுக்க கண்டேன் சிவனே ஐயா.
பச்சை பாம்பை கண்டவுடன் மயில்கள் எல்லாம் பதுங்கி, பச்சை பாம்பை கண்டவுடன் மயில்கள் எல்லாம் பதுங்கி கிடக்கவும் கண்டேன் ஐயோ சிவனே ஐயா.
பச்சை பாம்பை கண்டவுடன் மயில்கள் எல்லாம் பதுங்கி ஆமா கிடக்கவும் கண்டேன் ஐயோ சிவனே ஐயா.
ஆலாக்கருடனையும் சிட்டி ஓடி பறந்து,
ஆலகருடனையோ செட்டிலோடி பறந்து
அடித்து எடுக்க கண்டேன் சிவனே ஐயா, ஐயா அடித்து எடுக்க கண்டேன் சிவனே ஐயா.
ஐயா அடித்து எடுக்க கண்டேன் சிவனே ஐயா.
கீழ்புத்தி உள்ளவர்களெல்லாம் மேலாவார், நல்லவர்களெல்லாம் கீழாவார். இது ஐயா தந்தது. பாம்பை கடிக்க வந்த கீரியை சீறி மாறி பாம்பு எட்டி கொத்த கண்டேன். இன்று கலியிலே நடப்பதுதானே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரிந்ததுதானே. இந்த நிலை எப்படித்தானே இருக்கிறது? பூனை போய் யானையுடன் போர் பொருதி முன்காலால் பொத்தி எடுக்க கண்டேன் சிவனே ஐயா. நடக்கக்கூடிய காரியமா அது? ஒரு பூனை போய் யானை கிட்ட சண்டை போட்டு அது தன் காலால பொத்தி எடுக்குமா? ஆனா இன்னைக்கு நிலை எப்படி இருக்கிறது இல்ல? குணத்தை பாருங்க. மலை போன்ற குணம் உள்ளவனை கூட மடத்தனமுடையவர்கள் அடக்கி ஆளுகின்ற நிலை இன்று இருக்கிறது. பச்சை பாம்பை கண்டவுடன் மயில்கள் எல்லாம் பதுங்கி கிடக்க கண்டேன் என்றாரே. பாம்பை கண்டா மயில் கொத்தும், மயிலை கண்டாதான் பாம்பு பதுங்கும். ஆனா பச்சை பாம்பையை கண்டு மயில்கள் பதுங்கக்கூடிய நிலை இன்று பாருங்களேன். தெருவில் நடந்து போனா கூட ரவுடிசம் பண்றவங்களை பார்த்தா நல்லவெல்லாம் ஒதுங்கிடுறான், பக்கத்துல போக முடியறது இல்ல. துஷ்டன் வராண்டா கொன்னுருவாண்டா, பக்கத்துல போய் எதுவும் பேசுறது இல்ல. நிலை எப்படி? ஆளா கருடனையும் சிட்டி ஓடி பறந்து அடித்து எடுக்க கண்டேன். இது ஐயா சொன்னது. இதெல்லாம் நடக்குமா என்று உங்கள் மனதிலே இருந்ததே, இன்று நடக்கிறதில்ல, நடக்கிறதே. என் அன்பு சான்றோர்கள, ஐயாவுடைய பிள்ளைகளே, நடப்பதெல்லாம் இன்று நடக்கிறதே. இதை பார்த்துதானே ஐயா சொன்னார், தானமானா இல்லை அப்பா சாதி வரம்பு அழியுதடா, தானம் அழியுதப்பா சாத்திரங்கள் அழியுதப்பா. தான நிலைகள் மாறிவிடும். மூத்தவளுக்கு மரியாதை இருக்குதா? முன்னால அப்பா உட்கார்ந்திருப்பாரு, பையன் கை கட்டி நிற்பான், வாய் பொத்தி நிற்கிறான். என்னன்னு கேட்டா பெருசு இருக்குது, ஒன்னும் பேச முடியாது. அப்பாவுக்குள்ள மரியாதை இருக்கும். ஒரு விழா நடக்கிறது என்று சொன்னால் வயதில் மூத்தவர்களுக்குள்ள தானத்தை கொடுத்து அவர்களுக்குரிய மரியாதையை கொடுத்துதான் பிறகுள்ள சடங்குகள் நடத்தப்படும். இன்றைக்கு என்ன நடக்கிறது?
குருவுக்கு மரியாதை இருக்கிறதா? இல்லை. தந்தைக்கு மரியாதை இருக்கிறதா? இல்லை. தாய்க்கு உள்ள மரியாதை இருக்கிறதா? இல்லை. 4 சகோதரர்கள் இருந்தால் அண்ணனுக்கு மரியாதை கொடுத்து தம்பிகள் இருக்கிறார்களா? இல்லை. ஒரு நாட்டை ஆளுகின்ற மன்னனுக்கு மரியாதை இருக்கிறதா? மக்களாட்சி நாடு இது. தலைவர்கள் ஆளுகிறார்கள். தலைவர்களுக்கு மதிப்பு கொடுத்து மக்கள் இருக்கிறோமா? இல்லை. மக்களுக்கு மதிப்பு கொடுத்து தலைவர் இருக்கிறார்களா? நிலையை பாருங்கள். மாதா பிதா குரு தெய்வம் என்று நெறிப்படுத்தியவர்கள் சான்றோர்கள். ஆனால் இன்றைய நிலை என்ன? ஐயா சொன்னாரே, ஐயா நாங்கள் அறிந்து அறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும். ஐயா நாங்கள் ஒன்னு சொல்ல ஒண்ணு கேட்டு, ஒன்னு சொல்ல ஒண்ணு கேட்டு, ஒண்ணுக்கொன்னு நிரப்பா இருக்கணும். இருக்கிறோமா? ஒன்னு சொல்ல ஒண்ணு கேட்டு, ஒன்னு சொல்ல ஒண்ணு கேட்டுன்னு 2 தடவை சொல்றோம். ஏன் அந்த வார்த்தை மட்டும் 2 தடவை சொல்றோம்? மேலா இருக்கிறவங்க சொல்றதே மக்கள் கேட்கணும். மக்கள் சொல்லுவதையும் ஆட்சியில் இருக்கிறவங்க கேட்கணும். மக்களுடைய சொல்லுக்கு மதிப்பளிக்க வேண்டும். அதுபோல் தலைவருடைய சொல்லுக்கு மக்களும் மதிப்பு கொடுக்க வேணும். குருவா இருக்கிறவர் சொல்லி விடுறாரு, நாம பின்னால இருந்து சொல்றோம். அவர் சொல்றதை நாம கேட்கணும், நாம சொல்றதை அவரு கேட்கணும். இந்த மாதிரி ஒரு சமத்துவ நிலையை இந்த உலகுக்கு உணர்த்திய ஒரே தெய்வம் ஐயா, நம்முடைய ஐயா வைகுண்ட பரம்பொருள். நமக்குள் இந்த நிலை இருக்கிறது, ஐயாவுடைய பிள்ளைகள் அப்படித்தான் இருக்கிறோம் என்ற உணர்வு நம்மில் வருகின்ற பொழுது சந்தோஷமாக இருக்கிறது. ஆனால் இல்லையே, தானம் மறவாதே, தானத்தை மறவாதே என்று சொல்லியிருக்கிறார் ஐயா. சில இடத்துல எல்லாம் மறந்துடும் ஐயா, தானப்படியா செய்கிறோம். நம்ம ஐயா வழிபாடு இருக்கிறதுன்னு சொன்னா ஐயா அதை தான முறையில் சொல்லுகிறார். திருநாமம் விடுவதற்கு தானங்களை வைத்திருக்கிறார். அவர்கள் இருக்கின்ற இடத்தில் மற்றவர்கள் மூப்பை காட்டக்கூடாது. அவர்களுக்குரிய தானத்தை கொடுத்து அவர்கள் கையினால் திருநாமம் வாங்கினால்தான் சிறப்பு. என்ன அவன் பெரியவனா நாம் பெரியவனாங்கிற எண்ணம் ஐயாவுடைய பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடாது. அந்த நிலையை ஐயா தந்திருக்கிறார். ஆனால் இன்றைய நிலை என்ன? சங்க கூட்டம் இல்லை அப்பா, சரச கூட்டம் இக்கலியில். ஒரு கூட்டம் இருக்கிறது என்று சொன்னால் அது சரச கூட்டமாகத்தான் இந்த கலியுகத்திலே முத்தி இருக்கிறது. சங்க கூட்டமாக இருக்கிறதா? நாட்டுக்கு நல்லதை செய்ய வேண்டும், ஊருக்கு நல்லதை செய்ய வேண்டும், வீட்டுக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று யாரேனும் நினைத்து ஒரு கூட்டத்தை கூடுகிறார்களா இன்றைய காலத்தில்? 4 பேர் ஒன்னா சேர்ந்தா அதை எப்படி இடிக்கலாம், இவனை எப்படி கவுக்கலாம், அவனை எப்படி க்ளோஸ் பண்ணலாம், இந்த நிலைதானே இன்றைய நிலையில் வருகிறது. சரி, அதுதான் விட்டுடுங்க.
நல்லதை பேசுகின்ற கூட்டம் இன்று இல்லை, சரச கூட்டம் கலியுகத்தில் தான் நடக்கிறது. முன்னாலெல்லாம் கோயில் விழாக்கள் என்று சொன்னால் அங்கே அற்புதமான கோலாட்டம், கும்மியாட்டம், மயிலாட்டம், மானாட்டம், இப்படி பல அரிய பெரிய கலைகள் இருந்து இந்த மக்களை மகிழ்விக்கும். ஆனா இன்னைக்கு என்ன, இப்பெல்லாம் எல்லா கோயில்ல தான் நடக்குது டிஸ்கோஸ் டான்ஸ். அது என்ன டிஸ்கோவோ நமக்கு தெரியல. ஆமா, பிரேக் டான்ஸா, பிரேக்கே இல்லாம ஆடுறான், அதுக்கு பிரேக் டான்ஸ். பார்த்தா அந்த காக்கா வலிப்புக்காரன் கைய கைய வெட்டுற மாதிரி இருக்குது. என்னப்பா பண்றாங்கன்னா அதான் பிரேக் டான்ஸ், உனக்கு என்னையா தெரியும், நீ பண்டார பையங்கிறான். ஆமா, என்ன பாதி மண்டையில முடிய காணும் ஐயா, பாதியை சேவ் பண்ணி எடுத்துக்கிறான். என்ன பிறப்பிலே அந்த பயலுக்கு முடியலையான்னா இல்லையா, இனி இருக்கிற முடியெல்லாம் வெள்ளையாக்கிறான். அவன் அவன் ஒரு நரமுடி வந்தா கூட அதை புடுங்கி எடுத்து போட்டு வயசாயிச்சோன்னு நினைக்கிறான். ஆனா அன்னைக்கு வாலிப பயலுக வெள்ளை அடிச்சுட்டு திரியிறான். என்னன்னா ஃபேஷன், இதுதான் நாகரீகம். சரி, அதை விடுங்க. கோயில்களில் கூட்டம் இருந்து அந்த கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்பதற்காகவே என்னவெல்லாம் நடக்கிறது? என்ன நடக்கிறது? இல்லையே, சங்க கூட்டம் இல்லை, சரச கூட்டம். வாய்க்கிறதெல்லாம் அரையும் குறையும் ஆடையை கட்டிக்கிட்டு அங்கே ஆட்டம் நடக்கிறது. மனசுக்கு கஷ்டமா இருக்கிறது. ஐயா, இது என்ன இந்த இழிநிலை, எதற்காக இப்படி இருக்கிறது என்று நாம் கேட்கின்ற நிலையில் இருக்கிறோம். தஞ்சாவூர் பக்கத்துல ஒரு சின்ன கிராமம். சமய சொற்பொழிவுக்கு அடியனை அழைத்திருந்தார்கள். நானும் இறைவனுடைய பெருமைகளை எல்லாம் அந்த அற்புதமான திருவிடத்திலேயே பேசிக் கொண்டிருக்கிறேன். வருபவர்கள் எல்லாம் ஒரு பாய் தலையணையோடு அங்கு வந்து அமர்கிறார்கள். பார்க்கின்ற பொழுது எனக்கு பெருமையாக இருந்தது. பாயை போட்டு அமர்ந்து கொண்டு ஆண்டவனினுடைய இந்த கதா காலட்சேபங்களை எல்லாம் கேட்க வேண்டும் என்று இவர்கள் வந்திருக்கிறார்கள். எனக்கும் சிறப்பாக இருந்தது. அருமை பெருமைகளை எல்லாம் ஆண்டவனுடைய சன்னிதானத்திலே அற்புதமாக சொல்லிக் கொண்டிருந்தேன். ஒரு மணி நேரம் கழிந்திருக்கும். வாட்ட சாட்டமா ஒரு இளைஞன் வந்தார். நீள பாறைக்கோல் கம்பியை கொண்டு வந்து மேடைக்கு முன்பாக குழி தோண்ட ஆரம்பித்தார். நான் பேச அவன் தொம் தொம் என்று குத்த மனதிற்கு ஒரு சின்ன பயம். ஏனடா இவன் இங்கே வந்து குழி தோண்டுகிறான் என்று. குழி தோண்டிதான் ஒருவன் அங்கிருந்து ஓடி வருகிறான். பெட்டி வந்து விட்டது, பெட்டி வந்து விட்டது என்ன கூட கொஞ்சம் பயம். ஒருத்தன் குழிய தோன்றா, ஒருத்தன் பெட்டி ரெடிங்கிற, என்னடா நாம வச்சுக்கிட்டு நமக்கே குழி தோன்றானா அப்படிங்கிறப்பல மனசுல ஒரு சலனம். இதற்கு இடையில் ஒரு நண்பன் ஓடி வந்து அவர்களிடம் ரகசியமாக பேசுகிறான். நான் சற்று நேரம் பேச்சை நிறுத்தி என்னவென்று கேட்டேன். அவன் சொல்லுகிறான், டேய், அவரை முடிக்க சொல்லலாமா?
என்னடா இது, ஆள் வைத்து முடிக்க போறானா? மனசுக்கு பயமா இருந்துச்சு. திடீரென்று ஒரு துண்டு சீட்டு வந்தது. பெட்டி வந்து விட்டது, பேச்சை நிறுத்துங்கள். எதற்கு பெட்டி தெரியவில்லை. நான் எட்டி பார்த்தேன். என் கண்களுக்கு எதுவும் புலப்படவில்லை. பேச்சை முடித்துவிட்டு கீழே வருகிறேன். ஏற்பாடு செஞ்சவர் ஓடி வந்தார். ஐயா இந்தாங்க ஐயா, உங்களுக்கு வேண்டியது வாங்கி கொண்டேன். அவர் சொல்லுகிறார், ஐயா நாட்டுல மழை தண்ணி இல்லை, எத்தனை நாள் திருநாள் நடத்தியும் இறைவனுக்கு கருணை வரவில்லையே. இல்லையா அதெல்லாம் இருக்கட்டும், இங்க ஒரு நீங்க அங்க என்ன கம்பெல்லாம் கொண்டு வைக்கிறீங்களே என்னன்னு. அது சினிமா போட போறோம். கோயிலுக்கு முன்னால திரைப்படமா? ஆமையா. என்ன படம்? பிரபலமான ஒரு நடிகை நடித்த திரைப்படமா? அவ்வளவு பெரிய கூட்டமும் அதற்கு தான் வந்திருக்கிறது, என் பேச்சை கேட்பதற்கல்ல என்று அப்பொழுதுதான் தெரிந்தது. அப்பொழுதுதான் அவரிடம் சொன்னோம், கவலையே படாதீர்கள், மழை இன்னும் இருக்குமா வருமா என்ற எண்ணம் எனக்கும் கேள்விக்குறிதான். நண்பர்களே, இதன் தொடர்ச்சியை அடுத்த ஒலிநாடாவில் நீங்கள் கேட்டு பயனடைங்கள். ஐயா உண்டு.